ஹை ஹலோ ஃப்ரியந்து, இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் உடலுக்கு சத்தான கைகுத்தல் அரிசி சாதம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க. முதலில் கைக்குத்தல் அரிசி ஒரு கப் எடுத்து 1 மணி நேரம் தண்ணீரில் ஊற வைத்து கொள்ளவும். பின்னர் அடுப்பில் பாத்திரத்தை வைத்து தண்ணீர் ஊற்றி கொதிக்க விடவும். பின்னர் ஊற வைத்த அரிசியை சேர்த்துக் கொள்ளவும். பின்னர் தேவையான அளவு கல்லுப்பை சேர்த்துக் கொள்ளவும். நன்றாக கலக்கவும். சிறிது வேக விடவும். பின்னர் வடிகட்டவும். வடிகட்டி எடுத்தாச்சி சாதம். இப்பொழுது கைக்குத்தல் சாதம் தயார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.